கோவையில் நாராயண் சேவா சன்ஸ்தான் சார்பாக நடைபெற்ற மாபெரும் இலவச செயற்கை மூட்டு வழங்கும் முகாமில் தமிழகம், கேரளா, கர்நாடகா என பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஆயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்பு. ராஜஸ்தான் மாநிலம் உதய்பூரில் செயல்பட்டு வரும் நாராயண் சேவா சன்ஸ்தான் எனும் அமைப்பு இந்தியா மட்டுமின்றி ஆப்பிரிக்க நாடுகள் உள்பட பல்வேறு நாடுகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கான செயற்கை கால் மற்றும் கைகளை இலவசமாக பொருத்தும் முகாம்களை வழங்கி வருகின்றன. மேலும் மாற்றுத்திறனாளிகள் நலன்களை கருதி அவர்களுக்கான பல்வேறு பிரத்யேக மையங்கள் நடத்தி பயிற்சி வழங்குவது, நலத்திட்டங்கள் வழங்குவது என சமூக நலப்பணிகளை செய்து வருகின்றனர். இந்நிலையில் தமிழகத்தில் முதன்முறையாக கோவையில் கடந்த ஏப்ரல் மாதம் நடைபெற்ற முகாமில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கான செயற்கை மூட்டு மற்றும் காலிஃபர்களுக்கான அளவீடுகள் எடுக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து அளவீடுகள் எடுக்கப்பட்ட செயற்கை மூட்டுகளை பயனாளிகளுக்கு மருத்துவ குழுவினர் உதவியுடன் பொருத்துவதற்கான முகாம் கோவை இடையர்பாளையம் பகுதியில் உள்ள மகேஸ்வரி பவன் அரங்கில் நடைபெற்றது. இதற்கான துவக்க விழாவில் நாராயண் சேவா சன்ஸ்தான் அமைப்பின் தலைவர் பிரசாந்த் அகர்வால், மகேஸ்வரி சங்கத்தின் தலைவர் கோபால் மகேஸ்வரி, மகேஸ்வரி பவன் செயலாளர் சந்தோஷ் முண்டடா, சமூக ஆர்வலர்கள் கமல், கிஷோர் அகர்வால், வெங்கடேஷ், சீதாராம், ராஜஸ்தான் சங்கத்தின் தலைவர் கௌதம், ஸ்ரீ ஸ்ரீமால், கைலாஸ் ஜெயின், செய்தி தொடர்பாளர் பகவான் பிரசாத் கவுர், ஹரிபிரசாத் லட்டா, ஐஸ்வர்யா திரிவேதி ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் கோவை, ஈரோடு, சேலம், மதுரை, திருச்சி என பல்வேறு தமிழகத்தின் மாவட்டங்களில் இருந்தும் கர்நாடகா, கேரளா மாநிலங்களில் இருந்தும் கலந்து கொண்ட எழுநூத்தி முப்பத்தி எட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு செயற்கை மூட்டு மற்றும் காலிஃபர்கள் பொருத்தப்பட்டன. இதில் ஐம்பதற்கும் மேற்பட்ட மருத்துவ குழுவினருக்கான தனித்தனியே அரங்குகள் அமைக்கப்பட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு செயற்கை கை கால்களை பொருத்தி செயல்படுத்துவதற்கான பயிற்சிகள் அளித்தனர். சுயமாக நடக்க முடியாமல் உதவியாளர்களுடன் வந்த மாற்றுத்திறனாளிகள் இலவசமாக செயற்கை மூட்டுகளை பொருத்தி தானாக நடந்து சென்றதை கண்ட உறவினர்கள் நெகிழ்ச்சியுடன் கண்டு மகிழ்ச்சியடைந்தனர்.
Narayan Seva Sansthan is a non-government organization. Since nineteen eighty-five, we are working in the field of disability. We, we have eleven hundred bedded hospital in Rajasthan. We done almost four lakh fifty thousand patient operations on there. eighty to hundred surgeries per day we are doing. And after surgery, we gave them vocational training like computer, uh, training, computer operator training, mobile repairing training, sewing center training. And after vocational training, we gave them jobs or they, uh, established their businesses. After business and after earning something, we arrange mass wedding ceremony for them. So, uh, Big transformation are there. Before surgery, he or she crawling almost on four legs. After surgery, he or she can, uh, can stand on their feet and can uh, run on their feet. After vocational training, they uh, self-sufficient in terms of monitoring. They are earning, and after earning, they are uh, socially inbound with the life partner. So total transformation of the disabled children. And here we are do- doing uh, limb fitment camp, and more than six hundred fifty patients, they, they are getting their legs and their hands, and without uh, any help they can walk on their feet. Uh, we are giving them Narayan limb. It's a modular artificial limb. Multinational companies, uh, expense of limb in multinational companies is more than one lakh, and our costing is fifteen thousand, ten to fifteen thousand. We <clears throat> gave them all uh, limb, all type of limbs and all type of aids and appliances free of cost to all patients who came here. So our motto is Tamil Nadu will be, should be uh, disabled free state. So we are here. And uh, हम लोग चाहते हैं कि आने वाले समय में हम लोग ऐसा ही काम करते रहें और यहाँ के लोगों को सब तरह का लाभ दें। All facilities are free of cost in Udaipur. Morning tea, breakfast, both time meal, X-ray, lab test, operation, medicine, calipers, all type of facilities free of cost for, for one patient as well as four to five attendants. No bar, no capping in attendance, number of attendants. Uh, every patient can come with their families, no issue. Lodging and boarding facilities are there, free of cost. So uh, my father uh, is a founder of the institute, Doctor Kailash Chandra Agrawal, and uh, my mother is co-founder, and I am president of Narayan Seva Sansthan. And uh, with the help of Maheshwari Samaj, with the help of Shri Gopal Ji Maheshwari Sahab or uh, uh, Santosh Ji sir uh, and team, we are here. Without them, we can't do anything here. So we, uh, we are very grateful to them.
and all of you, because you
Narayan Seva Sansthan Udaipur ராஜஸ்தான்ல வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி கேம்ப்பு கோயம்புத்தூரில் நம்ம தமிழ்நாடுல போட்டிருக்காங்க. எல்லா பேஷண்ட்டுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டு இந்த சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே உதய்பூரில் அவரோட ஹாஸ்பிட்டல் இருக்க, ஆயிரத்தி நூறு பெட் ஹாஸ்பிட்டல் இருக்கு. அங்கே எல்லா facility also free of cost பண்ணாங்க. இங்கேருந்து சப்போஸ் த்ரூ அவுட் இந்தியா எந்த பேஷண்ட் போனான்னா அங்கே ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் எல்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு கொடுப்பாங்க. இதை ட்ரீட்மெண்ட் தவிர அங்கே பேஷண்ட்டுக்கு எல்லாம் ட்ரைனிங் கொடுத்துட்டு அஹ் அவர் திருப்பி சௌரி அவரை வசதி பண்ணுற மாதிரி அங்கேருந்து ரெடி பண்ணிட்டு அனுப்புவாங்க. எப்போவுமே அவர் நமக்கு சப்போர்ட்டுக்காக இருக்கிறாங்க. தமிழ்நாடுக்காக எப்போ வேணும் கேம்ப் போடலாம். நம்ம இங்கே நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுங்க. நீங்கள் நல்லா பப்ளிசிட்டி பண்ணிட்டீங்கன்னா எவ்ரி இயர் ஒரு டூ இயர்ஸில் ஒன்ஸ் இங்கே வந்து கேம்ப் போடுவாங்க.
சார், அந்த ஒரு பேஷண்ட்டுக்கு அந்த லிம்ப் கொடுத்துருக்கோம். அது அந்த லிம்ப் வந்து அவங்களுக்கு எவ்வளோ வருஷத்துக்கு யூஸாக இருக்கும்?
இது லாங் லைஃபாக தான் இருக்கு. இது ஷூஸ் அவர் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் கொடுத்துருக்காங்க. அந்த ஷூஸ் எப்போ வேணும்னு மாற்றலாம். பட் இது folding type German technology limb தான். முதல்ல லிம் வந்துட்டு அது two and half to three K G limb. இது லேட்டஸ்ட் டெக்னாலஜி இருக்க, only two hundred to two fifty gram limb தான். அது எப்போவுமே இல்ல, உங்களுக்கு ரிப்பேர் ஆகாத மாதிரி இல்லை. மெக்கானிசம் பெருசாக மெக்கானிசம் இல்லை, ஒன்லி டெக்னாலஜி தான்.
இன்னைக்கு எவ்வளோ பேருக்கு கொடுத்துருக்கோம் சார்?
இப்போ இதை டூ மந்த்ஸ் முன்னாடி ஆயிரம் பேர் இங்கே பேஷண்ட் வந்தாங்க. ஆயிரம் பேர் இருந்த around six hundred and forty patient qualified ஆயிடுச்சு. அவருக்கு சிக்ஸ் ஃபோர்ட்டி பேருக்கு இன்னைக்கு இது லிம்பு போடுவாங்க ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்.
வேற என்ன அப்கமிங் ப்ராஜெக்ட் இருக்கு இல்லாமல் வேற என்ன சார்?
இப்போ இதுக்கு இப்போ தமிழ்நாடுக்கு இதுதான் பெரிய ப்ராஜெக்ட் இருக்கு. இதுக்கு அப்புறம் நம்ம ஹெல்ப் பண்ணிட்டு அவங்க பேஷண்ட் வந்தா தானே இன்னும் மறுபடியும் இதே மாதிரி கேம்ப் போடுவாங்க.
are just.
Our president mister Prashantji Agarwal சொல்றாரு, suppose ten thousand square feet இங்கே இடம் கொடுத்தாச்சுன்னு இங்கே ஃபிசியோதெரப்பி சென்டர் போட்டுட்டு அங்கே இந்த மாதிரி கேம்ப் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. கவர்மெண்ட் ஹெல்ப் பண்ணாச்சு பண்ணிட்டாங்கன்னா இங்கே பர்மனெண்ட்டாக ஒரு கேம்ப் மாதிரி போட்டு விட்டுடலாம். இங்கே ஒரு ஆஸ்பத்திரி மாதிரி செஞ்சுக்கலாம். பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட் கவர்மெண்ட் ஒரு இடம் கொடுத்தாச்சுன்னா they can start here also.